Welcome alpha. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வரவேற்கிறேன். இன்றைய வேதத்தை தியானிக்கும் போது அது நம்ம உள்ள சென்று உள்ளத்தில் சென்று not only the heart, our entire system should change. அவை எல்லாமே ஒரு மாற்றம் செய்யப்பட்டு அதுக்காக தான் வேத வசனம் கொடுக்கப்பட்டிருக்குது. வை ஒரு சின்ன வயசில் ஒரு பாட்டு பாடுவோம் நாங்கள்லாம், வேதம் வாசி தினமும் ஜெபி அப்படின்னு, தினமும் ஜெபி அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. சின்ன வயசில் சண்டே ஸ்கூலில் பாடுவோம், வேதம் வாசி. அப்புறம் இன்னொரு பாட்டு இருக்கும், வேதத்தை விட்டு விடாதே. இந்த மாதிரிலாம் பாட்டெல்லாம் பாடுவாங்க இந்த காலத்தில். இந்த காலத்தில் இருக்குதா இல்லையான்னு தெரில சண்டே ஸ்கூலில். ஆனால் வேதத்தை விட்டு விட்டுறாதீங்க. ஏனென்றால் it's a pure instructions from the Lord God how to live in the அந்த earth. பூமியில் எப்படி வாழ்கிறது. நீங்கள் ஆயிரம் புக்ஸ் படிக்கலாம், என்ன வேணால் பண்ணலாம், ஆனாலும் வேதத்தை ப வாசிக்கும் போதில் கிடைக்கிற திருப்தியும் இதுவும் பிளஸ்ஸிங்கும் வேறு எதுலேயும் கிடைக்காது. இப்போ we were meditating on the word of God from Proverbs third chapter ஆறாம் வசனத்துலேருந்து வாசிப்போம்.
உன்
அஞ்சுலேருந்து வாசி அஞ்சுலேருந்து வாசிங்க.
உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து.
இது இது இப்போ ஆக்சுவலாக இது வந்து அன்றைக்கே மூன்று ரெண்டு நாளுக்கு முன்னாலே படித்தோம். இது ஏன் எழுதப்பட்டிருக்குது, ஏன் சுய புத்தியின் மேல் சாயக்கூடாது? இந்த கொஸ்டின் நம்ம கேட்கணும். ஏன் ஆண்டவர் is not trusting? இப்போ பைபிளில் பார்த்தீங்கன்னா ஆதாம் தன் சுய புத்தியின் மேல் சாய்ந்தான். அதே தான் ஆபிரகாமும் செய்தார். என்ன செய்தார்? அவர் மனைவியாகிய சாராவின் பேச்சை கேட்டுட்டு சுயபுத்தியின் மேல் சாய்ந்து தேவன திட்டத்தை காலி பண்ணி போட்டாங்க. இன்றைக்கி இருக்கிற வரைக்கும் அது பிரச்சனையாக இருக்குது. நம்மளோட சுய புத்தியின் மேல் சாய்ஞ்சால் பிரச்சனை வரும். ஆண்டவரை நம்பி இருக்கும்போது நம்மளுக்கு பிரச்சனை வராது. ஏனென்றால் அவர் அது மாதிரி சம அப்படியே பிரச்சனைகள் வந்தாலும் அவர் என்ன கொண்டு போவார்னா அதை வழியாக உன்னை நடத்தி கொண்டு போயிடுவார். அப்போ சுயபுத்தியின் மேல் சாயும் போது நம்ம நிறைய ராங் டிசிஷன்ஸ் எடுப்போம். We may think that is right, அது கரெக்டுன்னு நினைப்போம் நம்ம, but exactly that is wrong.
மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழிகள் உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள். இது கர்த்தர் எழுதி வச்சிருக்கிறது. இது it will lead to death. ஏதாவது ஒரு வழியில். இப்போ ஒரு இளைஞனை கேட்டிங்கன்னா அவன் வந்து மோட்டார் சைக்கிளை வேகமாக ஓட்டிகிட்டு போவான். அவனை பொறுத்த வரைக்கும் அது கரெக்டு. ஆனால் உலகத்தை பொறுத்த வரைக்கும் அது தப்பு. இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் தப்பு. ஏனென்றால் அவனை பெற்றவங்களுக்கு அவன் தவறு செய்கிறான். ஏனென்றால் பெற்றவங்க என்ன நினைப்பாங்க, பெற்றவங்க பெற்றவங்க என் பையன் பையன் எப்படி ஓட்டுறான் பாருன்னு சில பேர் சொல்கிற பெற்றோர்களும் இருக்கிறாங்க. சில பெற்றோருக்கு தெரியும் அது ஆபத்தில் கொண்டு போய் முடிக்கும்னு சொல்லிட்டு. எதிர்க்க வர ஆளுக்கும் ஆபத்து இருக்குது. போலீஸ்காரன் பார்த்தா நல்லா வச்சு தாளிச்சு விட்டுருவாங்க. இப்போ நம்ம புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரு உதாரணத்துக்கு உதாரணமாக சொல்கிறேன். சொந்த புத்தியின் மேலே சாயாதீங்க. எது எடுத்தாலும் இரு, சொந்த புத்தியில் இரு. ஆனால் கர்த்தருடைய வேதத்துக்குள்ளாக இருந்து இரு சொந்த புத்தியில். அதுக்கு தான் வேதத்தை வாசிக்கணும். இன்றைக்கி வேதம் என்ன சொல்லுது, இன்றைக்கி என்ன கர்த்தர் என்னோட பேசினார். சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும், என்னுடைய முழு இருதயத்தோடும். கொஞ்சம் எப்பவுமே there is a tendency in the human beings, we will listen to God. சண்டேனா சர்ச்சுக்கு வந்துடுவோம். ஆனால் என்ன பண்ணுவோம், ஆண்டவர் சொல்கிற அத்தனையும் கேட்க மாட்டோம். கொஞ்சமாக கேட்போம், கொஞ்சமாக விட்டுடுவோம். எக்ஸாக்டாக இப்போ கிங் சால் பண்ணார்ல, நீ அமலேக்கரை முறியடித்து எல்லாற்றையும் கொன்னுட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு கர்த்தர். ஆனால் அவன் அப்படி செய்யலை. சில இதெல்லாத்தையும் எடுத்துகிட்டு கர்த்தருக்கு காணிக்கா கொடுக்க வந்தேன்னு சொல் பொய் சொல்லிட்டான். கர்த்தர் என்ன சொன்னார், பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலே உத்தமம் சொல்லிட்டாரு. அதனால் கீழ்ப்படிதல், obedience plays a vital role in God's dictionary. ஆகவே தேவ ஜனமே, நம்ம தேவன் என்ன சொல்கிறாரோ அதை செய்வோம். ஏனென்றால் அவருக்கு தான் நம்ம ஃப்யூச்சரை பற்றி நல்லா தெரியும். எங்கே போக போகிறோம், what is the purpose he has called, எல்லாமே அவருக்கு தெரியும். அந்த பர்பஸ்லேயே நடந்து போயிட்டோம்னா நமக்கு பிரச்சனைகள் இருக்காது. இப்போ சுயபுத்தியின் மேல் சாரும்போது என்ன நடக்குதுன்னா நிறைய ஃபெயிலியர்ஸ். அண்ட் அதில் அந்த சுயபுத்தியின் மேல் சாயும்போது என்ன ஆகுதுன்னா, we consume lot of time. Time is the essence of life and time is money. கடைசியில் உங்கள் இளம் வயதில் செய்கிறதெல்லாம் கொண்டு உங்கள் ஐம்பது ஐம்பது அறுபது வயசில் டென்ஷனோடு செய்வீங்க. ஏனென்றால் உனக்கு உன் வயசு தெரியாது, நீ என்னைக்கு போக போகிறேன்னு உனக்கு தெரியாது. அதனால் கடைசி நிமிஷம் வரைக்கும் இழுக்க வேண்டாம், இப்போ லைஃப்பை என்ஜாய் பண்ணிக்கிறேன். இந்த இந்த காலத்தில் வாலிபர்கள்லாம் சொல்லுவாங்க, இல்லை, that is not enjoyment, that is wasting time.
ஆகவே சுய புத்தியின் மேல் சாயக்கூடாது. இது எல்லாத்துக்கும் பொருந்தும். மினிஸ்ட்ரியில் இருக்க எங்களுக்கும் பொருந்தும். சொந்த ஐடியா போட்டுட்டு போக முடியாது. இது இது it's not it's not my work, it's God's work. இது மினிஸ்ட்ரியில் இருக்கிறவங்கள பத்து இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன் நான். It's God's work. அவரை ப அவர் சொல்கிறபடி தான் கேட்க முடியும். அதுக்கு போட்டிருக்கு புதிய ஏற்பாட்டில் நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் போட்டிருக்கு, எப்படி எல்லாம் நடக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே நம்ம எப்படி நடக்கிறோம்? ஸோ அப்போ சொந்த புத்தியின் மேல் சாயாமல் முழு இருதயத்தோடும் கொஞ்சம் கூட வித்தவுட் எனி ரிசர்வேஷன், நல்லா புரிஞ்சுக்கோங்க, வித்தவுட் எனி ரிசர்வேஷன் கர்த்தரின் மேலே நம்பிக்கை இரு. ஏன் உனக்கு நல்லா தான் தெரியும் சில சமயத்தில் பாதைகள் இப்படி போனால் நல்லா இருக்கும். நேற்று பார்த்தோம், குறுக்கு வழியில் போகாதீங்கன்னு. இதுதான் குறுக்கு வழி. போனால் இந்த பேங்க்கில் போட்டால் சொல்லுவாங்க சில பேர், இந்த பேங்க்கில் போட்டால் இருபத்தஞ்சி பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் தரான், போட்டு வைப்பாங்க. கொஞ்ச நாள் வரும், ஒரு நாலு ரெண்டு மூணு மாதம் வட்டி கொடுப்பான். நாலாவது மாதம் முதலே தூக்கிட்டு ஓடிடுவான். குறுக்கு வழி. குறுக்கு வழியில் பணக்காரனாகணும்னு வைத்து பயவேதத்தில் ஒரு வசனம் இருக்குது, ஐஸ்வர்யவானாக தீவிரிக்காதே, நீ உன்னை நம்பி முடிச்சுக்குவ, திருப்பியும் you lose everything. அப்புறம் you have to start from the beginning. By the time you will live one season or two seasons out. எல்லா சீசனையும் விட்டுட்டு கடைசியில் திருப்பியும் ஸ்டார்ட் பண்ணி ஐயோ ஐயோன்னு கத்திட்டு இருப்பேன். அப்புறம் யோசனை பண்ணுவேன், ஐயா நான் இப்படி பண்ணியிருந்தானா அந்த காலத்தில் நல்லா இருந்திருக்கும் அப்படி நம்ம நீங்களே பே பேசுவீங்க. உங்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, don't miss your bus. That means bus அந்த டைமுக்கு தான் வரும். If you the லைஃப்பில் சீசனும் அந்த டைமுக்கு தான் வரும். அந்த சீசனை நீ முடிச்சிட்டினா உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது, ரொம்ப கஷ்டம். You need a supernatural interference to regain. உடனே ஆண்டவர்கிட்ட போயிட்டு, ஆண்டவரே நான் காணி எலுமிச்சம்பழம் காணிக்கை கொடுத்துட்றேன், இல்லாட்டி ஏதாவது ஒரு காணிக்கையாக கொடுத்துட்றேன், இது நம்ம ஆளுங்க இருக்கிறாங்களே ஒரு ஃபாஸ்டிங் ப்ரேயர் போட்டுறேன். No, it's not going to work out. First God will teach you how to obey him. உன் கால் சிக்கிக்கொள்ளாதபடி பார்த்துக்கொள் அப்படின்னு போட்டிருக்கோம் நிறைய காரியங்களில். இதெல்லாம் விளக்கம். நீதிமொழிகள் is a wonderful book. Proverbs is a wonderful book.
இது வந்து நம்ம உடனே பைபிள் கா ஸ்காலர்ஸ்லாம் சொல்லுவாங்க சாலமன் ரிட்டன். நோ, நான் Solomon done never wrote this. God inspired book, Holy Spirit inspired book. Solomon wrote it because Solomon was given that idea. நம்பிக்கை, கர்த்தர் பேர் நம்பிக்கையாக இருந்து பாருங்க, அந்த இருந்து அப்படின்றது it's content present continuous tense. That is எப்போவுமே கர்த்தர் மேலே நம்பிக்கையாக இரு. கர்த்தர் மேலே நம்பிக்கையாக இருன்னா நீ உன் வேலையை செய்யணும். கர்த்தர் சொல்கிற போதெல்லாம் அவர் வேலையை செய்யணும். சும்மா உட்காந்து சில பேர் இருப்பாங்க, சும்மா உட்காந்து இருப்பாங்க. I am waiting for the Lord. No, you you can't wait for the Lord. You but God will directly give instruction to you on a daily basis. அவர் என்ன சொல்கிறார், நான் சொல்கிறதை செய், நீ செய்கிறதை செய்யாத. இப்போ ஆதாமே எடுத்து கேஸ் எடுத்து பாருங்களேன். அவருக்கு பே ஆண்டவர் சொல்கிறபடி கேட்டால் கேட்டிருந்தாருன்னா இந்நேரத்துக்கு டெத்தே வந்திருக்காது. இன்றைக்கி உலகத்தில் டெத்தில் டெத்து பூந்துருச்சு. இன்றைக்கி இதுலேருந்து எப்படி வழியில் தெரியல. அதுக்கும் ஆண்டவருடைய உதவி தான் தேவைப்படுது. இயேசு இயேசுவை அனு அனு அனுமதித்தார். அவர் வந்ததன் விளைவு மரணம் விழுங்கப்பட்டது, ஜெயத்தினால் விழுங்கப்பட்டது, ஜீவனால் விழுங்கப்பட்டது. இப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருந்து உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள். நான் கடைக்கு போகும்போது நான் அவரை நினைத்துக்கொள்வேன் அப்படின்னு சொல்லுங்கள். நான் பிஸ்னஸ் பண்ணும்போது நினைத்துக்கொள்வேன். Why not we ask business ideas from God? He will teach. நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். Then he will direct your paths. ஆங்கிலத்தில் போட்டிருக்கோம். அவர் உன் பாதைகள் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். நீ உன் சொந்தப்படி செய்துட்டு ஆண்டவரே நான் நல்ல நல்ல நீ சொன்னபடி தான் செய்தேன்னு சொல்லி கே கேட்காதீங்க. அது மாதிரி நிறைய கிறிஸ்தவங்க கேட்குறாங்க. ஆண்டவரே நான் உமக்காக தான் ஊழியம் செய்தேன், நீ அவருக்காக ஊழியம் செய்து பிரயோஜனமே கிடையாது. அவர் உடைய ஊழியத்தை அவர் சொல்லுகிறபடி செய்தால்தான் அது ஊழியம், இல்லாட்டி அது அட்டூழியம். நீ பாட்டுக்கு உன்னுடைய சொந்தபடி செய்தினால் அது அட்டூழியமாகும். அவர் அதை அங்கீகரிக்க மாட்டார். அதுக்கு எக்ஸ பெஸ்ட் எக்ஸாம்பிள் காயினும் ஆபேலும். காயினும் கா காணிக்கை கொடுத்தான், ஆபேலும் காணிக்கை கொடுத்தான். காயினுடைய காணிக்கை கர்த்தர் ரிஜெக்ட் பண்ணிட்டாரு.
ஆபேலுடைய காணிக்கை கர்த்தர் அங்கீகரித்தார். அது அது மாதிரி தான் நிறைய ஊழியக்காரங்க இன்றைக்கி செய்துட்டுருக்குறோம். கர்த்தர் சொல்கிறத செய்கிறோமா? அவர் கேட்குறத செய்கிறோமா? கர்த்தர் சொன்னபடி சவுல் கேட்டாரா? ராஜா சவுல் ராஜா கேட்டாரா? இல்லை. அவர் ஜனங்களை பிரியப்படுத்தணும்னு நினச்சிட்டு கொஞ்சம் கொள்ளையில் தகுதியான போல பறந்து, கொள்ளையின் மேல் பறந்து என்று சாமுவேல் சொல்வார். சாமுவேல் திருத்தி சொல்வார், கொள்ளையின் மேல் பறந்து நீ ஏன் இப்படி பண்ண அப்படின்னா என்ன? உனக்கு நான் கொடுக்கலையா? இவ்வளோ கொடுத்துருக்கேனே, இது கொடுக்க மாட்டேனா? அந்த ஆடு மாடு மேலே உனக்கு ஆசையா? அந்த ராஜாவை போடுன்னு சொன்னேன், போடல. Raja means it's a his kind of spirit. They never compromise with devil. Devil, we have, we cannot compromise. We have to compromise one, we cannot compromise with devil at all. We have always to live according to God's will. This is what God expects us. அதனால தான் இவ்வளோ பெரிய புக்கை எழுதி வச்சு அதை ஃபாலோ பண்ணுன்றாரு. இதெல்லாம் பழைய பாட்டு காலம்னு சொல்ல சொல்ல வேண்டாம். எல்லாமே புதிய பாட்டில் இருக்குது. அதை விட அது அதிகமான டஃப்பானதாக கொடுத்துருக்கு. நம்ம என்ன நினச்சிக்கிறோம், நம்ம இஷ்டப்படி வாழலாம், வாழ்ந்துட்டு கர்த்தரை இது பண்ணிடலான்னு. No no, you can't do that. Abraham கூட பார்த்தீங்கன்னா கர்த்தர் எந்த தேசத்தை சுற்றி நடன்னு சொன்னால் சுற்றி நடந்தார். அப்போ தான் உரிமையாயிடுச்சு. இது ஓனர்ஷிப் ஹஸ் கம். இப்போ அவர்தான் பாதைகளை செவ்வைப்படுத்தார் அப்படின்னா der he'll direct direct my paths. இன்றைக்கி என்னுடைய பாதைகளை யார் டைரக்ட் பண்ணுறது? இன்றைக்கி உன்னுடைய பாதைகளை யார் டைரக்ட் பண்ணுறது? கர்த்தரா? நீ பண்ணுறியா? நீயே பண்ணிக்கிறியா? நீயே பண்ணிக்கிட்டீங்கன்னா yes, you are in right right now in trouble. Change your life. Say, go, say back to the Lord God, say, Lord, I am sorry. இதுதான் அவர் எதிர்பார்க்குறது. சாரி, நான் தவறு பண்ணிட்டேன், நான் என்னுடைய சொந்த புத்தியில் சாஞ்சிட்டேன், நீங்கள் என்ன எடுத்து நான் எடுத்து பயன்படுத்துங்க, நான் இனிமேல் அது மாதிரி செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு செய்யாமல் இருக்கணும்.